வீக்கெண்ட் அரசியல்வாதி, பார்ட் டைம் அரசியல்வாதி அப்படின்னு பல விமர்சனங்களை கடந்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் திரு விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணம் இனிதே ஆரம்பிச்சிருக்கு.
அவர் வந்து படம்லாம் முடிஞ்சு போச்சு, ஷூட்டிங் முடிஞ்சு போச்சு, நான் எல்லா வேலையும் விட்டுட்டு வரேன், பதவி பணத்தை எல்லாம் விட்டுட்டு வரேன்னு சொல்றாரு. அதெல்லாம் பாராட்டுறோம். ஆனால் என்ன ஒன்றுன்னா, இப்போ நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் தான் நீங்கள் பார்க்குறீங்க, சனிக்கிழமை. மீதி 6 நாள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கிற கேள்வி வருது.
எல்லாருமே வந்து மக்கள் கிட்ட அதிக அளவுல நெருக்கம் காட்டுறது கிடையாது, நிர்வாகிகளை கண்டிக்கிறது கிடையாது. இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க பண்ணாதப்ப விஜய் மட்டும் கேள்வி கேட்கறது எப்படி சாத்தியம்?
நான் வந்து அந்த இடத்துல இருந்தால் நான் என்ன பண்ணியிருப்பேன்னா, ஒரு நாள் மக்களை சந்திப்போம், ஒரு நாள் வந்து நிர்வாகிகளை சந்திப்போம். ஏன்னா இன்னைக்கு வந்து மற்ற கட்சியில் இருக்கிறவங்களுக்கு இல்லாத கம்பல்ஷன் என்ன இருக்குன்னா, விஜய்க்கு வந்து இன்னைக்கு 1.5 வருஷம் தான் ஆச்சு. அப்போ அவங்க வந்து இன்னைக்கு ஒரு 120 மாவட்டங்களை நிர்வாகிகள் எல்லாம் போட்டுட்டாங்க, ஸ்ட்ரக்சரை கொண்டு வந்துட்டாங்க, ஆளுங்களை அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க. ஒரு நியர்லி 3 lakh people வந்து அவங்க அஃபிஷியல் பேரர்ஸ் இருக்காங்க. கட்டாயம். ஏன்னா எடப்பாடியார் அவர்களும் அவங்க வந்து இன்னைக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 2 மாசத்துக்கு மேல பயணத்துல இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு 145 சட்டமன்ற தொகுதிகளுக்கு மேல அவர் வந்து மாவட்டம் 3 மாவட்டத்தை சேர்த்து ஒன்னா பண்ணல, ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியா சந்திச்சிட்டு இருக்காரு. 72 வயசாச்சு. அவர் பாத்தீங்கன்னா சமீபத்துல இந்த நடுவுல கூட ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்குறாரு யூடியூப் சேனலுக்கு. தூக்கம் இல்லை, அந்த மூஞ்சி பூரா வீங்கி இருக்கிறது, அவருக்கு அவ்வளோ உடம்புல அயற்சி இருக்குதுங்கிறது அந்த முகத்துல தெரியுது. அப்ப எப்படி நியாயப்படுத்துறாரு?
அதை நியாயப்படுத்துறாரு சார்.
அதை எந்த வகையில நியாயப்படுத்த முடியாத?
அது குலத்தொழிலை ஊக்குவிக்கிற வகையில இருக்கு. அப்படி பண்ணா அந்த தலைமுறையை வந்து அதே பணியை செஞ்சுட்டு இருக்கணுமா? ஒரு தலித்துகள் வந்து இந்த தூய்மை பணியாளர்கள் தொழிலை தான் திருப்பி திருப்பி செய்யணுமா அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு.
சரி, அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்ன? இன்னைக்கு பூரா சாப்பாடு இல்லாம அவங்க உட்காந்துடலாமா? இந்த மாசம் அவங்களுக்கு சம்பளம் கிடையாது, சாப்பாடு இல்லாம விட்டுடலாமா?
இல்ல, அதை நியாயப்படுத்துறது எப்படி ஏத்துக்க முடியும்?
நியாயப்படுத்துறது தவறு.
இல்ல, விமர்சனத்தை தாங்கிக் கொள்ள முடியாத பக்குவம் இல்லாத தொண்டர்களை உருவாக்கி வச்சிருக்காரா திருமா அப்படின்னு ஒரு
அப்புறம் இந்த மாதிரி இருக்கும்போது நீங்க இன்னைக்கு மற்ற கட்சிக்காரங்களை பார்த்து நீங்க உங்க கட்சியெல்லாம் அரசியல் படுத்தலைன்னு சொல்றதுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கு? நம்மளை பொறுத்த வரைக்கும் யாரா இருக்கட்டும், மக்களுக்கு நல்லது நடக்கணும்.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் திரு நந்தகுமார் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் பவித்ரா.
வீக்கெண்ட் அரசியல்வாதி, பார்ட் டைம் அரசியல்வாதி அப்படின்னு பல விமர்சனங்களை கடந்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் திரு விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணம் இனிதே ஆரம்பிச்சிருக்கு. இந்த சுற்றுப்பயணம் குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன சார்?
நீங்க சொல்ற மாதிரி எல்லாம் களத்துக்கு வரல வரலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நிறைய விமர்சனங்கள் அவர் மேலே இருந்துச்சு. களத்துக்கு வர ஆரம்பிச்சிட்டாரு. நல்ல கூட்டமும் பெரிய அளவுக்கு கூடியிருக்கு. மக்களுடைய ரெஸ்பான்ஸும் நல்லா இருந்திருக்கு. இது வரவேற்க தகுந்தது தான் எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும். ஆனால் அதில் வந்து எனக்கும் ஒரு மாறுபட்ட கருத்து என்ன இருக்குன்னா, இந்த மாதிரி அவர் வந்து படம்லாம் முடிஞ்சு போச்சு, ஷூட்டிங் முடிஞ்சு போச்சு, நான் எல்லா வேலையும் விட்டுட்டு வரேன், பதவி பணத்தை எல்லாம் விட்டுட்டு வரேன்னு சொல்கிறாரு. அதெல்லாம் பாராட்டுறோம். ஆனால் என்ன ஒன்றுன்னா, இப்போ நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் தான் நீங்கள் பார்க்குறீங்க, சனிக்கிழமை. மீதி 6 நாள் நீங்கள் என்ன பண்ணுறீங்கிற கேள்வி வருது. நீங்கள் வந்து இப்போ கூட சமீபமாக ஒரு 13ஆம் தேதி திருச்சி போயிட்டு வரும்போது அந்த லேட் ஆனனால பெரம்பலூர் அவர்னால போக முடியல. அங்கே இருந்த மக்கள்லாம் வருத்தப்பட்டதை பார்க்க முடிஞ்சுது. அதுக்கு விஜயும் அறிக்கை மன்னிப்பு கேட்டு சொல்லியிருக்காரு, நான் திருப்பி ஒரு நாள் உங்களை பார்க்க வரணும்னு சொல்லியிருக்காரு. அப்போ இந்த மாதிரி இடர்பாடுகள் எல்லாமே வந்து இந்த வாரத்தில் ஒரு நாள் நீங்கள் போகிறதுல வந்து கட்டாயம் வரும். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் வந்து 3 மாவட்டத்தை ஒன்று சேர்த்து நீங்கள் போகிறீங்க. அப்போ அவங்களுடைய செயல் திட்டம் வந்து 13 செப்டம்பர்லேருந்து 20 டிசம்பர் வரைக்கும் அந்த டூர் ப்ரோக்ராம் பாருது. ஸோ நம்ம 97 நாட்கள், அந்த 97 நாட்களில் வந்து 15 நாட்கள் தான் நீங்கள் மக்களை சந்திக்கிறீங்க. அப்போ மீதி 82 நாட்கள் என்ன பண்ணுறீங்கிற கேள்வி வருதில்ல. என்னுடைய பார்வை என்னன்னா, நீங்கள் ஒரு நாள் மக்கள் சந்திப்பு செய்யுங்க, இன்னொரு நாள் அந்த மாவட்ட நிர்வாகிகளை சந்திங்க. ஏன்னா நீங்கள் வந்து இன்னைக்கு தேர்தல் களத்துக்கு புதுசாக வந்திருக்கீங்க, ஆனால் நிறையா படிச்சுட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் வரவேற்கிறோம். ஆனால் நீங்கள் ஒரு நாள் மக்கள் சந்திப்பு, இன்னொரு நாள் நீங்கள் நிர்வாகிகள் சந்திப்புன்னு வரும்போது அந்த நிர்வாகிகள் கூட நீங்கள் நல்லா உரையாடுறதுக்கு ஒரு அதிகமான வாய்ப்பு கிடைக்கும்.
எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் இதை மேற்கொள்றாங்களா அப்படின்றது நம்ம பார்க்கணும்ல சார்.
கட்டாயமே
எல்லாருமே வந்து மக்கள் கிட்ட அதிக அளவுல நெருக்கம் காட்டுறது கிடையாது, நிர்வாகிகளை கண்டிக்கிறது கிடையாது. இந்த மாதிரி விஷயங்கள் அவங்க பண்ணாதப்போ விஜய் மட்டும் கேள்வி கேட்கறது எப்படி சாத்தியமா?
இல்லை, நம்ம கேள்வி கேட்கல, அவருக்கு வந்து ஒரு கருத்து சொல்கிறோம். ஏற்றுக்கிறது ஏற்றுக்காதது அவங்க அவங்களுடைய விருப்பம். இப்போ நான் வந்து அந்த இடத்துல இருந்தால் நான் என்ன பண்ணியிருப்பேன்னா, ஒரு நாள் மக்களை சந்திப்போம், ஒரு நாள் வந்து நிர்வாகிகளை சந்திப்போம். ஏன்னா இன்னைக்கு வந்து மற்ற கட்சியில் இருக்கிறவங்களுக்கு இல்லாத கம்பல்ஷன் என்ன இருக்குன்னா, விஜய்க்கு வந்து இன்னைக்கு 1.5 வருஷம் தான் ஆச்சு. அப்போ அவங்க வந்து இன்னைக்கு ஒரு 120 மாவட்டங்களை நிர்வாகிகள் எல்லாம் போட்டுட்டாங்க, ஸ்ட்ரக்சரை கொண்டு வந்துட்டாங்க, ஆளுங்களை அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க. ஒரு நியர்லி 3 lakh people வந்து அவங்க அஃபிஷியல் பேரர்ஸே இருக்காங்க. பட் இவங்களை எல்லாத்தையும் நீங்கள் எப்படி வந்து செயல் வீரர்களாக மாற்ற போறீங்க, எப்படி வந்து ஒரு பெரிய ஆக்கப்பூர்வமான ஒரு செயல்பாட்டாளர்களாக மாற்ற போறீங்கும் போது நீங்கள் போய் அவங்கள சந்திக்கும் போது, நம்ம தலைவர் இன்னைக்கு வராரு, அடுத்த நாள் நம்மளை எல்லாத்தையும் அந்த மாவட்டத்தில் நீங்கள் எங்கே போறீங்களோ அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய அத்தனை நிர்வாகிகளையும் நீங்கள் சந்திங்க, தனிப்பட்ட முறையில் மீட்டிங் போடுங்க. அப்போ என்ன ஆகும்னா, அந்த நிர்வாகிகள் வந்து உங்களோட உரையாடும் போது நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து அந்த நிர்வாகிகள் எல்லாம் கூப்பிட்டு விஜய் உரையாடினார்னா அந்த நிர்வாகிகளுடைய மனநிலை எப்படி இருக்கும்? தலைவருக்காக உயிரே கொடுக்குறேன்பாங்க இல்லையா?
ஒரு புத்துணர்ச்சி ஒவ்வொரு வாட்டி பேசும்பொழுது.
புத்துணர்ச்சி வரும், ஊக்கம் வரும், ஆக்கம் வரும். இன்னும் போய் நம்ம செய்யற வேலையை இன்னும் ஒரு 500% கூடுதலாக செய்யணுண்டாங்கும் போது அது யாருக்கு லாபம்? விஜய்க்கு லாபம், அவங்க கட்சிக்கு லாபம் இல்லையா? அப்போ அந்த மாதிரி ஒரு நாள் மீட்டிங் வைங்க, மக்கள் மீட்டிங், அடுத்த நாள் நிர்வாகிகள் மீட்டிங், மறுபடியும் மூணாவது நாள் மக்கள் மீட்டிங், நாலாவது நாள் நிர்வாகிகள் மீட்டிங், இப்படி போய் நீங்கள் இந்த 97 நாள் நீங்கள் பேக்கப் பண்ணியிருந்தீங்கன்னா அருமையாக உங்களுக்கு வந்து கட்சி கட்டமைப்பை ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுலையும் இருந்திருக்கும். இப்போ மெம்பர் போட்டாச்சு, ஆட்கள் போட்டாச்சு, அந்த ஆட்களை பூரா வந்து ஒரு ப்ரொடக்டிவிட்டியான ஒரு அஃபிஷியல் பேரர்ஸாக மாற்றணும் இல்லையா? அந்த வேலையும் வந்து நீங்கள் இதுலேயே சேர்த்து செஞ்சுருக்கணும். அடுத்தது வந்து என்னன்னாக்கா, நீங்கள் வாரத்துக்கு ஒரு நாள் போகும்போது என்ன ஆகுதுன்னா, இன்னைக்கு தமிழ்நாட்டில் 234 சட்டமன்ற தொகுதிகள். நீங்கள் 15 நாள் தான் நீங்கள் போகிறீங்க ஃபீல்டுக்கு. அப்போ 234 வகுத்தல் 15 போட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு 16 சட்டமன்ற தொகுதியை இவர் கவர் பண்ணுற மாதிரி அங்கே வருது. நீங்கள் மாவட்டம்னு எடுத்தீங்கன்னா கூட 3 மாவட்டத்தை கவர் பண்ணுறாரு. இன்னைக்கு 234 தமிழ்நாட்டில் 38 மாவட்டங்கள் எடுத்தீங்கன்னா 234 வகுத்தல் 38 மாவட்டங்கள் போட்டிங்கன்னா ஒரு 6.5 வரும். நீங்கள் 6ன்னே வச்சுக்கோங்க. 3 மாவட்டத்துக்கு ஒரு வீட்டும் போது 3 6 18. அப்போ 15லேருந்து 18 சட்டமன்ற தொகுதிகளை ஒரே சமயத்தில் போய் நீங்கள் மீட் பண்ணும்போது அது மக்களுக்கு நீங்கள் பெரம்பலூரை மிஸ் பண்ணிட்டீங்க, ஆனால் வரேன்னு சொல்கிறீங்க, எப்போ நீங்கள் போக முடியும் தனியாக? திருப்பி திருச்சியில் இருக்கும்போது அரியலூரில் இருக்கும்போதே பெரம்பலூர் போகிறது பரவாயில்லையா, இல்லை சென்னையிலேருந்து இதுக்காக நீங்கள் திருச்சி போய் மறுபடியும் பெரம்பலூர் போகிறது பரவாயில்லையா? அப்போ நீங்கள் இந்த மாதிரி தொடர் நிகழ்ச்சியாக வச்சிருக்கும் போது இந்த மாதிரி பெரம்பலூர் மிஸ் பண்ணியிருந்தாலும் நீங்கள் அதை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். அதோட இப்போ இவ்வளோ இந்த ரோட் ஷோ போகும்போது நிறைய கூட்டங்கள் வருது. ஒரு அரசியல் கட்சிக்கு கூட்டம் வர்றது நல்லது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அந்த கூட்டத்தில் ஒரு 7 கிலோமீட்டர் தூரத்தை 5 மணி நேரத்தில் பயணிக்கும் போது எவ்வளோ டிராஃபிக் ஜாம் ஆயிருக்கும், அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எத்தனையோ இல்லை.
இல்ல, இது அவர்களே எதிர்பார்க்காத கூட்டம் தானே சார்.
அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்லேருந்து வண்டி போகிறதுல வந்து முன்னாடி 2 இனோவா போகுது, அது மெதுவாக போகுது, ரோடு காலியாக இருக்குது, இவங்க வேகமாக போனால் போக முடியாத என்ன போயிருக்கலாம். அப்போ நீங்கள் மெதுவாக வரும்போது என்ன ஆகும்னாக்கா தேவையில்லாத கூட்டம் வந்து அங்கே பில்டப் ஆகும்.
இதை மட்டும் அவங்க தவிர்த்திருக்கலாமோ அப்படின்னு.
இதை மட்டும் தவிர்த்திருக்கணும்.
கொஞ்சம் வேகமா போயிருந்தா அந்த கூட்டம் கம்மியா இருக்கும்.
நீங்க எந்த இடத்துல நீங்க பேச போறீங்களோ அங்க இன்னும் 10 மடங்கு கூட்டத்தை கூட்டுங்க, அதுல எனக்கு மாற்று கருத்தே இல்லை. ஆனா அந்த ஏர்போர்ட்ல இருந்து அங்க போறதுல வந்து அதுல நீங்க வந்து கொஞ்சம் சூதானமா இருக்கணும். என்ன ஒரு காரணம்னா, விஜய்க்கு கூட்டம் வர்றதுல பாராட்டுறோம், அதுல எனக்கு அதுல பொறாமையோ அதெல்லாம் கிடையாது. நம்ம வந்து ஒரு பொது மக்களா நம்ம பார்க்கும்போது என்னன்னா, அன்னைக்கு அந்த 5 மணி நேரம் டிராஃபிக் ஜாம்ல மாட்டி எத்தனையோ எமர்ஜென்சியில இருந்திருக்கலாம். பரீட்சை எழுதுற எவனோ போகிறது இருக்கலாம், இல்லை வந்து வேலைக்கு இன்டர்வியூக்கு போகிற ஆளாக இருந்திருக்கலாம், எமர்ஜென்சி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதா இருந்திருக்கலாம், இல்லை ஏதாவது வந்து ஒரு அப்பா அம்மா இறந்திருந்து வெளியூர்லேருந்து வந்தவன் போகிறதுக்கு பாடி எடுக்கிறதுக்கு வெயிட் பண்ணி எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது இல்லையா?
மருத்துவ காரணங்களா இருக்கலாம்.
அப்போ இதை வந்து நீங்கள் தவிர்த்திருக்கலாம். இப்போ ஏன்னா நீங்கள் மீட்டிங் போடும்போது அந்த பாயிண்ட்ல கூட்டம் இருக்குங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் இந்த மாதிரி 7 கிலோமீட்டர் 5 மணி நேரத்தில் கடக்குவாங்கங்கிறது அங்கே இருக்கக்கூடிய எந்த மக்களுக்குமே தெரிஞ்சிருக்காது. இதை மட்டும் ஒன்று அவர் மாற்றணுங்கிறது என்னுடைய பார்வை. என்ன காரணம்னா, இது ஏன் இந்த அளவுக்கு வருதுன்னா, நீங்கள் நாளைக்கு அங்கே இருக்க மாட்டீங்க, மறுபடியும் அடுத்த சனிக்கிழமை தான் அது அந்த இடையாக்கு வர மாட்டீங்க, வேற எங்கேயோ 3 மாவட்டத்துக்கு போக போறீங்கும் போது அவங்களுடைய கட்சி தொண்டர்களுக்கு எப்படியாவது போய் தலைவரை பாத்திர முடியாதா, அவருக்கு ஒரு துண்டை தூக்கி போட்டுற முடியாதா, நம்ம கொடுக்குற பொருளை அவர் வாங்கிட மாட்டாரான்ட்டு இப்போ இந்த 3 மாவட்டம் மட்டும் இல்லை, அக்கம் பக்கத்தில் இருக்கிற மாவட்ட மக்களும் அங்கே வந்து ஒன்று சேரும்போது இந்த மாதிரி தேவையில்லாத சில குளறுபடிகள் ஏற்படுது. இதை அவங்க நிவர்த்தி பண்ணிட்டு, நான் தான் சொல்றேன், நீங்க மீட்டிங் நடத்துகிற இடத்துல இன்னும் 10 மடங்கு கூட்டத்தை கூட்டுங்க, தப்பே இல்லை.
அதுதான் என்னுடைய பார்வையா நான் வைக்கிறேன்.
இல்ல, இன்னும் வருங்காலங்கள்ல இந்த தவறுகள்லாம் திருத்தி அவங்க இன்னும் சிறப்பா செய்வாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
செய்யணுங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு, அது என்னுடைய எதிர்பார்ப்பு. செஞ்சாங்கன்னா அவங்களுக்கும் அது நல்லதா முடியும்னு சொல்றேன் நான்.
அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா இந்த தாமதம், கூட்ட நெரிசல் இதையெல்லாம் கடந்து அவர் பேசின அந்த ஒரு பிரச்சாரம் இருக்குல்ல சார், அந்த பிரச்சாரத்தை பார்க்கும் பொழுது சுற்றுப்பயணம் ஆல்ரெடி பண்ணிட்டு இருக்க திரு எடப்பாடி அவர்களுடைய அந்த பேச்சை நினைவுபடுத்துற மாதிரியே இருக்கிறதா எனக்கு தோணுது. உங்களுடைய கருத்து என்ன சார்?
கட்டாயம். ஏன்னா எடப்பாடியார் அவர்களும் அவங்க வந்து இன்னைக்கு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 2 மாசத்துக்கு மேல பயணத்தில் இருக்காங்க. இது வரைக்கும் ஒரு 145 சட்டமன்ற தொகுதிகளுக்கு மேல அவர் வந்து மாவட்டம் 3 மாவட்டத்தை சேர்த்து ஒன்றா பண்ணல, ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியாக சந்திச்சுட்டு இருக்கார். 72 வயசாச்சு அவர். பார்த்தீங்கன்னா சமீபத்தில் இந்த நடுவில் கூட ஒரு தனியார் தொலைக்காட்சிக்கு பேட்டி கொடுக்குறாரு யூடியூப் சேனலுக்கு. தூக்கம் இல்லை, அந்த மூஞ்சி பூரா வீங்கி இருக்கிறது, அவருக்கு அவ்வளோ உடம்புல அயற்சி இருக்குதுங்கிறது அந்த முகத்தில் தெரியுது. அப்படி இருந்தும் 72 வயசுல வந்து தினந்தோறும் 2 மாசத்துக்கு மேல சுற்றுப்பயணத்தில் இருக்காங்க. அப்புறம் அவர் அங்கே வைக்கக்கூடிய பிரச்சாரமே என்ன பண்றாருன்னா, எந்த அளவுக்கு வந்து இன்னைக்கு பொய் வாக்குறுதிகளை கொடுத்து மக்களை வந்து நம்ப வச்சு கழுத்தறுக்காங்கிறதான் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து எடப்பாடி வந்து அம்பலப்படுத்திக்கிட்டே வராரு. விஜயம் வந்து அதே ரூட்டை எடுக்கிறார். தப்பில்லை. ஏன்னா இன்னைக்கு வந்து திமுக அந்த அளவுக்கு வந்து பொய் வாக்குறுதிகளை கூட, நான் கூட சொல்லுவேன், அது போல் ப்ராமிசஸ் இல்லை, பொய் ப்ராமிசஸ் அது. அப்போ வந்து நீங்க 505 வாக்குறுதிகள் கொடுத்துறாங்க. திமுக என்ன சொல்றாங்கன்னா பச்சை பொய் பேசுறாங்க. என்ன, 98.5% நாங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோன்றாங்க. கணக்கு தெரியுமா என்னங்கிறது தெரியல. 505 பெருக்கல் 98னா 497. அப்ப கொடுத்த வாக்குறுதி 505ன்னா நிறைவேற்றது 497னா இன்னும் 8 வாக்குறுதி தான் திமுக நிறைவேற்றாம இருக்குதா? நல்லா யோசிச்சு பாருங்க.
இல்ல, இத கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய தலைவர்களே இது குறித்தெல்லாம் கேள்வி எழுப்புறாங்கல்ல சார்,
அப்ப நீங்க கூட்டணியில் இருக்கிற கதை அவங்க எழுப்புற கேள்வியெல்லாம் நீங்க தூக்கி ஓரமா போடுங்க. அதெல்லாம் ஒண்ணுக்கும் லாக்கி இல்லாத கேள்விகள், பிரயோஜனம் இல்லாத கேள்விகள். ஏன்னா இன்னைக்கு அவங்க கூட்டணி கட்சியில இருக்கிறவங்க பூரா யாருக்கு ஓட்டு போடுங்க, என்ன சுபிட்சமா இருக்குன்னு யாருக்காக வாக்கு கேட்டாங்க?
திமுகவிற்காக.
திமுகவுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டதே அவங்க தானே. அப்ப இன்னைக்கு நீங்க கேட்டு வாக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க பண்றது சரியில்லைன்னு கேட்கறது உங்களுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கு? இப்ப கூட திருமாவளவன் என்ன பேசுறாரு கடலூர்ல, உழுகுற 100 ஓட்டுல 25 ஓட்டு நம்ம ஓட்டு சிந்தாம செதறாம போகணும்னு நீங்க தானே கேட்கறீங்க திமுகவுக்கு. அப்போ நீங்க வந்து நாளைக்கு திமுக வந்து ஆட்சியில உட்காந்து அது சரியா செய்யலைன்னா நீங்களே எதிர்த்து கேள்வி கேட்பீங்களா? அப்ப எவ்வளவு பெரிய முரண்பாடு. அப்போ இதை கூட்டணி கட்சிகள் வந்து ஆளுங்கட்சியை பார்த்து நாங்க கேள்வி கேட்கிறோம்னு சொல்றதே வந்து ஒரு பொய். அதுல வந்து எனக்கு உடன்பாடே இல்லை. இன்னைக்கு எடப்பாடி கேட்கிறாரா நியாயம் எதிர்கட்சி
ஆனா திரு எடப்பாடி அவர்களே பாத்தீங்கன்னா திருமாவிற்கு ஆதரவான சில கேள்விகளை கேட்கிறாரு. அவர் இருக்க வேண்டிய இடம் திமுக கிடையாது, அதிமுக. அவர் இங்க வர வேண்டியவர். அங்க வந்து அவருடைய அந்த என்ன சொல்றது, அவருடைய திறமைகள் அங்க வீணடிக்கப்படுதுன்ற மாதிரி திருமாக்காக பேசுறாரு சார். இது குறித்து அவர் கண்டனம் தானே எழுப்பியிருக்கணும். நீங்களும் தானே திமுகவிற்காக ஓட்டு கேட்டீங்க, இப்போ நீங்க வந்து குறை சொல்றீங்கன்னு கண்டனம் தெரிவிச்சிருக்கலாம்ல.
இல்ல. நம்ம வந்து வெளிப்படையா விமர்சனத்தை வைக்கிறோம். இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறீங்க, சரி நாளைக்கு ஏதோ ஒரு பிணக்கு ஏற்பட்டு நம்ம கூட கூட்டணிக்கு வரமாட்டாங்களாங்கிற எதிர்பார்ப்பு எடப்பாடி அவர்களுக்கு இருக்கலாம். நமக்கு அந்த எதிர்பார்ப்பு இல்லை. நம்ம வந்து நியாயமா கேட்கிறோம். அப்போ வந்து நீங்க இந்த மாதிரி சொல்லி கேட்குறீங்க, இப்பயும் வந்து அடுத்த தேர்தலுக்கு கூட்டுவாங்கன்றீங்க. ஒன்றும் இல்லை. இன்னைக்கு வந்து தூய்மை பணியாளர்களுடைய போராட்டம் நடந்துச்சு.
அந்த போராட்டத்துக்கு வந்து நைட்டு 12 மணிக்கு போய் திருமா பார்க்குறாரு. பார்க்கும்போது என்ன சொல்றாரு, இல்லை இல்லை நான் உங்க கோரிக்கை வந்து நான் முதல்வர்கிட்ட வைக்கிறேன், வேற ஒரு விஷயமா அப்பாயின்மெண்ட் அவர்கிட்ட இருக்குது, நான் இதெல்லாம் வைக்கிறேங்கிறாரு. அடுத்தது பிறந்தநாள் விழாவில் பேசுறாரு, நீங்க இந்த துப்புரவு பணியாளர்கள்லாம் வந்து நீங்க பர்மனன்ட் பண்ணக்கூடாதுங்கிறார். எல்லாரும் முதுகுல குத்திட்டாங்கன்னு கேள்விப்படுவோம். இப்போ வந்து திருமாவளவன் அவர்கள் நெஞ்சிலேயே குத்துறாரு. அப்ப எப்படி நியாயப்படுத்துறாரு?
அதை நியாயப்படுத்துறாரு சார்.
அதை எந்த வகையில நியாயப்படுத்த முடியாத?
அது குலத்தொழிலை ஊக்குவிக்கிற வகையில இருக்கு. அப்படி பண்ணா அந்த தலைமுறையை வந்து அதே பணியை செஞ்சுட்டு இருக்கணுமா? ஒரு தலித்துகள் வந்து இந்த தூய்மை பணியாளர்கள் தொழிலை தான் திருப்பி திருப்பி செய்யணுமா அப்படின்னு கேள்வி கேட்கிறாரு.
சரி, அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் என்ன? இன்னைக்கு பூரா சாப்பாடு இல்லாமல் அவங்க உட்காந்துடலாமா? இந்த மாசம் அவங்களுக்கு சம்பளம் கிடையாது, சாப்பாடு இல்லாம விட்டுடலாமா?
இல்ல, அதை நியாயப்படுத்துறது எப்படி ஏத்துக்க முடியும்?
நியாயப்படுத்துறது தவறு. நீங்க இப்போ உதாரணத்துக்கு இன்னைக்கு அந்த தூய்மை பணியாளராக இருக்கிறாங்க, ஒரு மாசத்துக்கு ஒரு 22,000 ரூபாய் 23,000 சம்பளம் வாங்குறாங்க. இந்த 2 மாசம் அவங்களுக்கு சம்பளம் இல்லைன்னா அவங்க புள்ள குட்டி வீட்டில் சாப்பிட்றது எப்படி? அந்த புள்ள குட்டிங்களுக்கு பணத்தை கட்டி படிக்க வைக்கிறது யாரு? இப்போ திருமாவளவன் அந்த செலவு பூரா ஏற்றுக்க போறாரா? இல்லை அந்த அங்கே இருக்கிறவங்களை தூய்மை பணியாளர்களை பூரா கூப்பிட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில வந்து அவங்கள வந்து பொறுப்பு கொடுத்து மாசமான 30,000 ரூபாய் சம்பளம் கொடுக்க போறாரா? மாற்று ஏற்பாடு பண்ணிருக்கீங்களா நீங்க? ஒரு மாற்று ஏற்பாடு பண்ணாம நீங்க அவங்கள வந்து பர்மனன்ட் பண்ணக்கூடாதுங்கிறது எந்த விதத்துல நியாயம்? இது எவ்வளவு பெரிய துரோகமான வார்த்தை இல்லையா இது? நல்லா யோசிச்சு பாருங்க, இது எந்த விதத்துல ஏத்து? எனக்கு திருமா அவர்கள் மேல மதிப்பு மரியாதை இருக்கு. ஆனா இந்த விஷயத்துல அவர் ஒட்டுமொத்தமாவே ரொம்பவே அவருடைய பேச்சு நீங்க எந்த இடத்துல நீங்க பேசக்கூடிய இடமா அது, பேசக்கூடிய நேரமா இது? உங்களுடைய நோக்கம் நல்ல நோக்கமா இருந்தாலும் அது பேச வேண்டிய நேரத்துல நீங்க அதை பேசணும் இல்லையா? இப்ப நீங்க மாசமான இல்ல நீங்க இதெல்லாம் செய்யாதீங்க, இனிமேல் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ண வேண்டாம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து மாசமான உங்களுக்கு 30 நீங்க வாங்கிட்டு இருக்கக்கூடிய சம்பளம் வந்துடும், நீங்க அடுத்த மாற்றுத் தொழில் நீங்க உங்களுக்கு அமைச்சுக்கிற வரைக்கும் நாங்க விடுதலை சிறுத்தைகள்ல இருந்து காசை கொடுக்குறோம் அந்த ஏற்பாடு பண்ணியிருந்தா அவருக்கு நான் சல்யூட் அடிப்பேன். ஏன்னா அவர் ஒரு மாற்று கொடுத்துருக்காரு. இன்னைக்கு அந்த குடும்பத்தில் இருக்கலாம் வேற என்னங்க வருமானம் இருக்கு? என்ன வருமானம் இருக்கு அவங்களுக்கு? யோசிச்சு பாருங்க. அப்ப நீங்க வந்து 12 மணிக்கு போயிட்டு சரி நான் முதல்வர்கிட்ட உங்க கோரிக்கையை வைக்கிறேன்னு சொல்லிட்டு 4 நாள் கழிச்சு உங்க பிறந்தநாள் விழாவில் வந்து இல்லை இல்லை இதை வந்து பர்மனன்ட் பண்ண வேண்டாம்னா இடைப்பட்ட காலத்துல என்ன நடந்துச்சு? என்ன மாறுதல் வந்துச்சு உங்களுக்கு?
இல்ல, இது குறித்து திருமா பற்றி நம்ம விமர்சிக்கும் பொழுதும் தலைவர் மீதான விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ள முடியாத அவருடைய கட்சி தொண்டர்கள் வந்து யார் விமர்சனத்தை முன்வைக்கிறாங்களோ அவங்க மேல தாக்குதல் நடத்துறாங்களே சார்.
அதுதான் அப்போ இது. அப்போ ஒருத்தர் சொல்லும் போது கோபம் வந்து நீங்க போய் தாக்குதல் பண்றீங்கன்னா அந்த அந்த விமர்சனத்தினால உங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து உறுத்துதுன்னு தானே அர்த்தம். நீங்க அந்த விமர்சனத்துக்கு ஆளாக்கப்படாத ஆள், அந்த விமர்சனத்துக்கு உங்களுக்கும் சம்பந்தம் இல்லைன்னா நீங்க அதை கண்டுக்கவே வேண்டியது இல்லையே, புறந்தள்ளிட்டு போயிடலாமே.
இல்ல, விமர்சனத்தை தாங்கிக் கொள்ள முடியாத பக்குவம் இல்லாத தொண்டர்களை உருவாக்கி வச்சிருக்காரா திருமா அப்படின்னு ஒரு கேள்வி.
அப்புறம் இந்த மாதிரி இருக்கும்போது நீங்க இன்னைக்கு மற்ற கட்சிக்காரங்களை பார்த்து நீங்க உங்க கட்சியெல்லாம் அரசியல் படுத்தலைன்னு சொல்றதுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்கு? நம்மளை பொறுத்த வரைக்கும் யாரா இருக்கட்டும், மக்களுக்கு நல்லது நடக்கணும்.
யார் வேணா நீங்க ஆட்சிக்கு வாங்க. இன்னைக்கு வந்து தூய்மை பணியாளர்கள் திருமா அவர்கள் சொல்ற மாதிரி ஓகே, இது வந்து குலத்தொழிலா மாறிட வேண்டாம், ரைட். என்ன மாற்று இன்னைக்கு தேதியில அவங்களுக்கு என்ன மாற்று? இன்னைக்கு சாப்பிடணுமா வேண்டாமா? குழந்தைங்களை படிக்க வைக்கணுமா வேண்டாமா? இருக்கிற வீட்டுக்கு வாடகை கட்டணுமா இல்லையா? காய்கறி போய் வாங்கணுமா இல்லையா? செலவுகளை பூரா சமாளிக்கணுமா இல்லையா? எத்தனை பேர் கடனை உடனே வாங்கியிருப்பாங்க, வட்டி கட்டணுமா இல்லையா? அப்ப இதுக்கெல்லாம் யார் இன்னைக்கு பணம் கொடுக்க போறீங்க? அதுக்கு ஒரு மாற்று ஏற்பாடு பண்ணிட்டு அண்ணன் திருமா வந்து இந்த மாதிரி சொல்லியிருந்தானா பாருங்க, உங்களுக்கு மாற்று பண்ணியாச்சு, உங்களுக்கு வந்து அடுத்த நீங்க 2 வருஷம் நீங்க கவலைப்பட வேண்டியதில்லை, நீங்க வந்து இதுக்கு உண்டான அதுக்குள்ளார மாற்று தொழிலை பார்த்துக்குங்கன்னு சொன்னா வரவேற்கிறோம். அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது இப்படியெல்லாம் இருக்கிற சூழ்நிலையில ஒரு நாங்கள் வந்து ஆளுங்கட்சி கூட்டணியிலேயே இருக்கிறோம், ஆனால் நாங்கள் ஆளுங்கட்சி பண்றதை பார்த்து நாங்கள் கேள்வி கேட்குறோமேன்னா இது மக்களை ஏமாத்துறதை தவிர வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கு ஒரு எடப்பாடி கேள்வி கேட்கலாம், ஏன்னா எதிர்கட்சி. இது வந்து நாளைக்கு அதிமுக ஆட்சிக்கு வந்துட்டு அதிமுக கூட்டணி கட்சியில இருக்கிறவங்க அதிமுக பார்த்து கேள்வி கேட்டாலும் என்னுடைய விமர்சனம் இதுதான். ஏன்னா நீங்க தானே அதிமுகவுக்கு வாக்களிக்கணும்னு கூட நின்று ஓட்டு கேட்குறீங்க. அப்போ இன்னைக்கு ஆளுங்கட்சி பண்ணக்கூடிய அத்தனை அவங்க மேல இருக்கக்கூடிய அத்தனை குற்றச்சாட்டுக்கும் கூட இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுக்கும் 100% பொறுப்பு உண்டு. 99.99 கூட கிடையாது, 100% உங்களுக்கும் பொறுப்பு. ஏன்னா நீங்க தான் இந்த ஆட்சி வேணும்னு வந்து மக்கள்கிட்ட கேட்டு வாக்கு சிந்தாம சிதறாம வாங்கி கொடுக்குறீங்க. அப்ப இது எந்த ஆட்சி இருந்தாலும் அந்த கூட்டணியில இருக்கிறவங்க அரசாங்கத்தை பார்த்து நாங்க கேள்வி கேட்கலையா? கேள்வி கேட்கறதுக்கு நாங்க இருக்கோம்ல, போதாதா? இப்ப நீங்க கேள்வி கேட்கலையா ஒரு மீடியால இருந்துட்டு? அப்ப கேள்வி கேட்கறது மட்டும்தான் பொறுப்புன்னா ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் கேள்வி கேட்கறாங்களே. ஆனா நீங்க ஆளுங்கட்சியில கூட்டணியா இருக்கிறவங்களுடைய உங்களுடைய கடமை என்னன்னா இதை செயல்படுத்தணும், காரியப்படுத்தணும். அந்த இடத்துல மக்கள் விரோத செயல்கள் நடக்காம தடுக்கிறது தான் உங்களுடைய வேலை. நாங்களும் கேள்வி கேட்கிறோமான கேள்வி கேட்கறது 1000 பேர் இருக்கானே, லட்சம் பேர் இருக்காங்க, கோடி பேர் இருக்காங்க கேள்வி கேட்கறது. அப்படிதான் நம்மளுடைய விமர்சனத்தை இருக்கிறோம். அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது இந்த கூட்டணியில இருக்கிறவங்களை வந்து இன்னைக்கு தெளிவா வந்து அவங்க சொல்றாங்க, எந்த இடத்துல நீங்க வந்து கொடுத்த வாக்குறுதியை நீங்க நிறைவேற்றுனீங்க அப்படிங்கறத எடப்பாடியை முன்னாடி வச்சு பேசுறாரு. இப்ப இவர் விஜய் அவர்களும் அதே சொல்றதுல எனக்கு எந்த பெரிய மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அவங்க கொடுத்த வாக்குறுதி எவ்வளோ? 505 வாக்குறுதி. திமுக பச்சை பொய் என்ன பேசுறாங்க? 98.5% வாக்கு நாங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றியாச்சு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற குழந்தை புள்ள சிரிக்கும் இதை கேட்டான். ஏன்னா 505 பெருக்கல் 98ன்னு போட்டீங்கன்னா 497. அப்ப வெறும் 8 வாக்குறுதி தான் திமுக நிறைவேற்றாம இருக்கா?
இல்ல, அதுலயுமே பாத்தீங்கன்னா துணை முதல்வர் ஒரு கணக்கு சொல்றாரு, முதல்வர் ஒரு கணக்கு சொல்றாரு, அமைச்சர்கள் இன்னொரு கணக்கு, ஒரு புதுவித கணக்கை சொல்றாங்க.
திமுகவுக்கும் கணக்குக்கும் எப்பயுமே தகராறு தான், எப்பயுமே தகராறு தான். இந்த இல்லை, எந்த கணக்கு எடுத்தாலும் தகராறு தான். அப்ப 98.5%னா இப்ப பக்கமா அன்புமணி ராமதாஸ் வந்து விடியல் எங்கேன்னு ஒரு புத்தகத்தை வெளியிட்டார் 2 வாரத்துக்கு முன்னாடி, ஒரு வாரத்துக்கு முன்னாடி. அதுல தெளிவா கொடுக்குறாரு. அந்த 505ஐயும் பிரிச்சு போட்டு இது வரைக்கும் 66 வாக்குறுதிகளை தான் திமுக நிறைவேற்றி இருக்கு. அப்ப 66 வகுத்தல் 505ன்னு போட்டீங்கன்னா 13% வாக்குறுதியை தான் நிறைவேற்றி இருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம்? 87% வாக்குறுதியை இன்னும் நிறைவேற்றல. இன்னும் ஒரு படி மேல போய் என்ன சொல்றாரு, இன்னொரு 66 வாக்குறுதிகள் ஒர்க் இன் ப்ராக்ரஸ் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, ஆனா முடிக்கல.
அது 13. அப்ப 13 13ன்னு கூட நீங்க வச்சுக்கோங்க, செஞ்சிட்டு இருக்கிறத கூட முடிச்சதா எடுத்துக்கங்க. 26, 100ல 26 கழிச்சா 74% வாக்கு, அதாவது 373 வாக்குறுதிகள் இன்னைக்கு வரைக்கும் கையே வைக்கல, கையே வைக்கல. அப்ப இப்ப எடப்பாடி ஆகட்டும் விஜய் ஆகட்டும் அவங்க சொல்லி காமிக்கிறது எல்லாமே வந்து நியாயமான கேள்விகள் தானே. இன்னும் பிரதானமா கேட்கணும் அவங்களுக்கு. இப்ப விஜய் கூட லிஸ்ட்டை படபடபடன்னு படிச்சுட்டு போறாரு. இன்னும் ஒவ்வொரு மக்களுக்கு இப்ப உதாரணத்துக்கு எலக்ட்ரிசிட்டி பில்லு 2 மாசத்துக்கு இருக்கிறத ஒரு மாசத்துக்கு ஒரு தடவைன்னு பண்ணாங்க, அதை மட்டும் சொல்லிட்டு போறாரு. ஆனா இன்னைக்கு எலக்ட்ரிசிட்டி பில் 51% ஏத்தி இருக்கீங்க. நீங்க 2 மாசத்துக்கு இருக்கிறத ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை விடுங்க, எலக்ட்ரிசிட்டி பில் 51% ஏத்திருக்கீங்க. நீங்க மக்களுக்கு உதவுறோன்னு சொல்லிட்டு உபத்திரத்தை கொடுத்துருக்கீங்க. அப்ப எந்த அளவுக்கு இருக்கு? அப்ப இதையெல்லாம் இன்னும் எடுத்து தெளிவா அவங்க வந்து மக்கள்கிட்ட வந்து கொண்டு போய் சேர்த்தணும் அவங்க.
இப்போ இது வரைக்கும் பேசிய அந்த பிரச்சாரங்கள்ல அந்தந்த தொகுதிகளுக்கான சரியான பிரச்சனைகளை முன்னிறுத்தி திரு விஜய் அவர்கள் பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, இப்பதான் ஒரு இதுக்கு போயிருக்காரு. இப்போ அதுல வந்து கட்டாயமா அந்த திருச்சியில வந்து தெளிவாகவே கேள்வி கேட்குற, 2 அமைச்சர் இருக்கீங்க, 2 அமைச்சர் வந்து என்னத்தை வந்து நீங்க செஞ்சிருக்கீங்கிற ஒரு கேள்வி கேட்கிறாரு. ஏன்னா அந்த 2 அமைச்சருமே வந்து KN நேருவும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் அவங்க 2 பேருமே எதிர் எதிர் கேங்கும் கூட. அதுதான் அந்த உட்கட்சியில் இருக்கிறவங்களே சொல்றது. அவங்களுக்குள்ளாரே நிறைய பிணக்குகள் இருக்கு. அதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா இப்ப சமீப நடந்த கிட்னி திருட்டு, இந்த கிட்னி திருட்டுல வந்து அவங்க எம்எல்ஏ, திமுகவினுடைய எம்எல்ஏ அப்பா தான் அந்த ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கிறாரு. அதை வந்து காமிச்சிட்டு போறாரு. ஆனால் இன்னும் வந்து ஆழமா விஜய் அதை பத்தி பேசியிருக்கணும். ஏன்னா அவங்க இன்னைக்கு கிட்னி திருட்டு நடந்ததுங்கிறத கவர்மெண்ட் அப்பாயிண்ட் பண்ணின கமிட்டி அக்செப்ட் பண்ணுது. ஆனா மாசு என்ன சொல்றாரு, இதை வந்து கிட்னி திருட்டுன்னு சொல்லாதீங்க, முறைகேடு.
முறைகேடுன்னு சொல்லுங்க.
சரி ரைட்டு, சூப்பர், அருமையா வார்த்தையை வச்சு விளையாடுறீங்க. இன்னைக்கு ராகுல் காந்தி அவர்களும் இந்தியா கூட்டணி அவர்களும் இன்னைக்கு வந்து வாக்கு திருட்டுன்னு குற்றச்சாட்டை வந்து எலெக்ஷன் கமிஷன் மேல வச்சுக்கிட்டு இருக்காங்களா இல்லையா? எங்கேயாவது உங்க வாக்கை திருடிட்டாங்களா? நான் போட்ட வாக்கை திருடிட்டாங்களா?
இல்ல, அதுவும் அப்ப முறைகேடுன்ற வார்த்தையை பயன்படுத்தலாம்.
அப்போ நீங்க என்ன பண்ணணும், வாக்காளர் பட்டியல் முறைகேடுன்னு தானே நீங்க போட்டிருக்கணும். ஓட்சோரி வாக்கு திருட்டுன்னு ஏன் நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க? அப்போ உங்களுக்கு வந்தா ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னியா? அப்போ உங்களுக்கு இங்க கிட்னியை திருடும் போது நீங்க இது வந்து கிட்னி முறைகேடுங்கிறீங்க, அங்க வந்து வாக்கு திருட்டுனா எந்த இடத்துல நம்ம டபுள் ஸ்டாண்டர்ட் இல்லையா இது? அப்போ விஜய் அவர்கள் இதை வந்து இன்னுமே வந்து துரிதப்படுத்தி பேசியிருக்கணும்.
இல்ல, அப்ப மாசு அவர்கள் முறைகேடு என்பதை வந்து ஒத்துக்கொள்றாரு. ஒத்துக்கிட்டா அப்ப முறைகேடுக்கான தண்டனை என்ன, எதற்கான நடவடிக்கை என்ன எடுத்திருக்காங்க அப்படின்ற சொல்ல.
அவங்க ஆக சிறந்த தண்டனை என்னன்னா, நீங்க இனிமேல் கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன் ஆபரேஷன் பண்ணாதீங்கன்னா அந்த லைசன்ஸை மட்டும் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. ஆஸ்பத்திரியை இழுத்து மூடணுமா இல்லையா? ஆஸ்பத்திரியை இழுத்து மூடணுமா இல்லையா? அதுல வேற அந்த கட்சி எம்எல்ஏ பேசுறாரு, நான் வந்து இது வரைக்கும் 252 ஆபரேஷன் தான் பண்ணிருக்கேன், எல்லாம் மருந்து டாக்டர் செலவெல்லாம் போக மீறி மீறி போனா எனக்கு ஒரு 2 லட்ச ரூபா கிடைக்கும். எங்க அப்பா வச்சிருக்கிற கால் ரோல்ஸ் ராய்ஸ் எவ்வளவு தெரியுமா? 14.5 கோடி. இந்த 250ல நான் என்னத்தை சம்பாரிச்சிட முடியும்? இதுல 5 கோடி தானே எனக்கு வந்திருக்குங்கிறார்.
கவுண்டமணி தான் ஒரு படத்துல வந்து கவுண்டமணி செந்திலும் வெளியே போவாங்க காட்டுல. அப்போ வந்து காட்டுக்காரன் பார்த்து என்னடா இங்க பண்றீங்க தெரியுமா? அப்ப செந்தில் சொல்றாரு, அண்ணன் ஆனதாகி போச்சுன்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் பாரு. அந்த மாதிரி இவர் 252 பண்ணி 5 கோடி தான் சேர்த்திருக்காராம். அவங்க அப்பா வச்சிருக்கிற கார் 14.5 கோடியா, அதனால இன்னும் வந்து ஒரு 500-700 ஆப்ரேஷன் பண்ண விட்டீங்கன்னா காரை வாங்கிடுவேன்னு சொல்றாரு.
இல்ல, கேள்வி கேட்கிற நிருபருடைய கிட்னியே திருட முடியுமான்னு எல்லாம் கேக்குறாங்க.
இப்போ அதைத்தான் நான் சொல்ல வரேன். அப்போ நீங்க நடந்திருக்கா இல்லையா? இந்த கமிட்டி யார் அமைச்சது? அரசாங்கம் தான் அமைச்சது. அந்த அரசாங்கம் அமைச்ச கமிட்டி ஆமா முறைகேடுகள் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்களா இல்லையா? இந்த மாதிரி வந்து நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புரோக்கர்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதுல பாதிக்கப்பட்ட நபர்கள் பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்களா இல்லையா? எங்களுக்கு 5 to 10 லட்ச ரூபாய் தரேன்னாங்க, ஆனா சொன்ன அமௌண்ட் கூட முழுசா கொடுக்கல. அப்ப இன்னைக்கு இது எந்த அளவுக்கு வந்து இது எவ்வளவு பெரிய ஸ்கேம் இது. அப்ப இதை வந்து நீங்க வந்து ஓகே, இதை வந்து நீங்க கிட்னி திருட்டுன்னு சொல்லாதீங்க, முறைகேடுன்னு சொல்றீங்கன்னா வாக்கை மட்டும் நீங்க வாக்காளர் பட்டியல் முறைகேடு தான் அது. ஆனா நீங்க சொல்றது என்ன, வாக்கு திருட்டுன்னு சொல்றீங்க. அப்போ உங்களுக்கு எது எங்க சாதகமா இருக்கோ அந்த வார்த்தையை நீங்க பயன்படுத்துறீங்கல்ல. அப்ப இதுல எவ்வளவு பெரிய முன்னுக்கு முன், அப்ப டிஎம்கேங்கும் போது டபுள் ஸ்டாண்டர்டா மாறுது இல்ல. அப்ப அதை வந்து விஜய் அவர்கள் தெளிவா அந்த இடத்துல பேசியிருக்கணும். பேசியிருந்தாருன்னா இன்னும் அதிகமான ஒரு ஆடியன்ஸ் கூட வந்து கனெக்ட் ஆயிருப்பாங்க.
ஏன்னா இதுலயே வந்து நாமக்கல்ல கிட்னி திருட்டு அப்படின்னு சொல்லும் பொழுதே மக்களுடைய ஏகோபித்த அந்த கரகோஷங்கள் அந்த இடத்துல நம்ம பார்க்க முடியுது. இன்னும் ஆழமா பேசினா அதற்கான வரவேற்பு கிடைச்சிருக்குமோ?
ஆமா, நீங்க இப்போ நம்ம பேசுற கண்டென்ட், அதாவது எப்பயுமே நான் சொல்லுவேன், messenger is more important than the message. இப்ப நந்தகுமார் பேசுறது என்னங்கிறது எத்தனை பேர் பாத்திர போறாங்க?
யாரிடமிருந்து என்ன தகவல் வரப்போகுது?
அதுதான் இன்னைக்கு எடப்பாடியோ இன்னைக்கு வந்து விஜய் அவர்களோ இல்ல சீமானோ இவங்க போய் இந்த ஒரு விஷயத்தை எடுத்து ஆழமா பேசும்போது அதனுடைய வீச்சே வேற. அப்ப அவங்க அந்த அளவுக்கு அந்த வீச்சை கொண்டு போய் நீங்க மக்கள் கிட்ட சேர்த்து, ஏன்னா இது மக்கள் பிரச்சனை. இப்ப இதுல யாராவது டிவி கேக்கு தனிப்பட்ட லாபம் இருக்கா, இல்ல அதிமுக தனிப்பட்ட லாபம் இருக்கா? ஒரு கிட்னியை வந்து உருவுறாங்கும் போது இது எவ்வளவு பெரிய துரோகம் இல்லையா? இது எவ்வளவு, ஏன்னா இதுக்கு சட்டங்கள் இருக்கு. அப்ப அவங்க பூரா சொல்றது என்ன, இந்த உறவினருங்கிறதுக்கு ராங் டாக்குமெண்ட்டை வச்சு ஃபோர்ஜ் பண்ணியிருக்காங்க, உறவினர்களே அல்ல. அப்ப இந்த சட்டத்தை வந்து நீங்க இது பண்ணி எவ்வளவு தூரம் வந்து இப்ப இது ஃப்ராட் இல்லாம இது என்ன, இது திருட்டுன்னு சொல்லாம என்னத்தை சொல்றது? இது உறவினரே இல்லாத ஒருத்தரை உறவினராக காமிச்சு அவர்கிட்ட இருந்து கிட்னியை தூக்குறீங்கன்னா இது திருட்டுன்னு சொல்லாம என்ன சொல்றது? அப்ப அதை தான் நம்ம கேட்கிறோம். இது உங்களுக்கு முறைகேடுனா வாக்கு திருட்டுங்கிறத ஏன் சொல்றீங்க? அதுவும் வாக்காளர் பட்டியல் முறைகேடுன்னு தானே சொல்லணும். அப்படிதான் நம்ம பார்க்குறோம். யாரா இருந்தா என்ன, நமக்கு நியாயமா உங்களுக்கு என்ன ஸ்டாண்டர்ட், நீங்க எந்த அளவுகோல்ல உங்களை அளக்குறீங்களோ அதே அளவுகோல்ல மற்றவங்களையும் அளங்குங்கிறதான் நம்மளுடைய பார்வை.
தவெக தலைவர் விஜய் அவர்களின் சுற்றுப்பயணம் குறித்த நிறைய விஷயங்களை எங்க கூட நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி.